வாழ்க்கையின் நிலையான சிந்தனையும் நிலையான முக அமைப்பையும் முகத்தோற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற என் இனிய ரிஷபராசி நேயர்களே, வணக்கம். இந்த இனிய புத்தாண்டாம் 2025ஆம் ஆண்டு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது 2025ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் கிரகங்கள் பெயர்ச்சிக்கும் தனி மனித வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்புகளை பற்றி பார்க்கக்கூடிய இந்த பதிவு தான் இந்த ரிஷபராசி 2025ஆம் ஆண்டுக்கான கிரக பெயர்ச்சியை பற்றி ஒரு விரிவான ஒரு பலன்களை இந்த தொகுப்பில் காண உள்ளோம். பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு எந்த ஆண்டும் இல்லாத மிகப்பெரிய ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்த ஒரு ஆண்டாக கருதலாம். இதுல இந்த ஆண்டில் மட்டும் என்ன சார் மிகப்பெரிய ஒரு மாறுதலான விஷயங்கள் என்று கருதுகிறேன் என்றால், இந்த வருடம் மிக முக்கிய ஆண்டு கிரகங்களாகிய ஆண்டு கிரகங்களில் மிகவும் நிலையான ஸ்டெபிலைட்டான கிரகம் என்று நாம் உணர்த்தக்கூடிய ஒரு கிரகம் என்பது சனி பகவான். இந்த வருடம் சனி பெயர்ச்சியும் நடக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக ஷார்ட் டூரியேஷன் என்ற அடுத்தடுத்தபடியாக இருக்கக்கூடிய சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுகளும் பெயர்ச்சி ஆகின்றது. இதில் இடத்திலேயே முழு சுபர் கிரகங்களாகிய கொடுக்கக்கூடிய குருவும் இந்த ஆண்டு பெயர்ச்சி ஆகின்றது. ஆக மொத்தத்தில் டோட்டலைஸா பார்க்கும் பொழுது இந்த 4 கிரகங்கள் வரிசையில் மாத கிரகங்களும் சேர்ந்து கொண்டு பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு 9 கிரகங்களுமே பெயர்ச்சியாகிறது என்ற கருத்தில் கொள்ளலாம். பொதுவாக அதற்கு முன்பு ராசி பலன் பண்ணலாம், உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு விளக்கத்தினை கொள்ளும். பொதுவாக ரிஷப ராசி நேயர்களாக இருந்தாலும் மற்ற நேயர்களாக இருந்தாலும் அனைவர்களுக்குமே இந்த கிரகங்கள் என்பது இந்திய ஜோதிடத்தில் ராசி மண்டலம் என்பது 12, அதில் கிரகங்கள் என்பது 7, அதில் சாயா கிரகங்கள் என்பது ராகு கேதுவோடு சேர்த்துனா மொத்தம் 9 கிரகங்கள். இந்த சாயா கிரகம் என்பது நிழல் கிரகம். இந்த நிழல் கிரகத்திற்கு ஏன் அதிக முக்கியத்துவம் இந்திய வேத ஜோதிடத்தில் கொடுக்க வேண்டும்? இந்திய வேத ஜோதிடம் என்பது மிக மிக தொன்மையானதாகவும் பரந்து விரிந்தப்பட்ட ஒரு இன கலாச்சாரத்தோடு அனைத்து மக்களுக்கும் கூடிய விளக்கத்தினை கொண்டுள்ளோம். இந்த ராகு கேது என்பது கர்மா என்று நம்ம கர்மாவை தேடி அலைகின்றோம். இந்த கர்மா என்ற நிழல் கிரகம் என்றால் என்ன? நாம் முன்னோக்கி செல்லும் பொழுது நம்ம பின்னோக்கி நம்மளுடைய செயல்பட்டு நம்ம அனுதினமும் நம்மளை தொடரக்கூடிய நிகழ்வு என்னது? நிழல். இந்த நிழலை நம்ம இருக்க மட்டும் நிழல்ல வந்து நம்ம அந்த ஷேடோ என்ற நிழலை வந்து எதுவுமே மறைக்க முடியாது. மரம் ஒன்று இருந்தால் அதனுடைய நிழல், அதனுடைய தாக்கத்தை நாம் அனுபவிக்கின்றோம். அதுபோல மனிதன் இருந்தால் அதனுடைய நிழல் இந்த பூமியில் மேல் பட்டு கொண்டுதான் இருக்கும். அந்த நிழல் கிரகத்தில் நாம் செய்யக்கூடிய நன்மை தீமைகள் தகுந்த மாதிரி பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ராகு கேது. அதனால் இந்த ராகு கேதுக்கு அதிக முக்கியத்துவம் தருகின்றோம். பொதுவாக கிரகங்கள் வரிசையில் சூரியன் என்பது ஒரு மாத கிரகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல சந்திரன் என்பது நாள் கிரகம். நமக்கு வந்து ஜோதிடத்தில் சூரியன் என்பது ஆன்ம கிரகம். சூரியனுடைய ஒரு புள்ளியை வைத்துக் கொண்டுதான் நம்ம வந்து லக்னத்தை தீர்மானிக்கின்றோம். சந்திரனுடைய நகர்வை வைத்துதான் நம்ம வந்து நம்ம உடல் என்று சொல்லக்கூடிய திசாபுத்தி பலன்களை நம்ம வந்து சந்திரன் வாயிலாக தான் நட்சத்திரத்தை கொடுத்து நம்மளுடைய அதிலிருந்து நம்முடைய வாழ்க்கை பயணம் என்று நம்ம தொடங்குகின்றோம். சரி, இந்த ரிஷப லக்னம் இங்கு நீங்களுக்கா யார்? இந்த ரிஷப லக்னம் என்பது உங்களுடைய ராசினுடைய அதிபதி ஆகிய சுக்கிரன் இந்த உலகத்தில் வந்து அழகு. சுக்கிரனை பார்த்தால் அட உனக்கு சுக்கிர தசை அடிக்குது. சுக்கிரன் என்பது கலை நுணுக்கமும் அறிவும் பெற்ற ஒரு கிரகமும் மகவும் பெண் கிரகமாகவும் நாம் கொள்கின்றோம். இந்த ரிஷப லக்னம் என்பது இயக்கங்கள் மூன்றில் சரம் சிரம் உபயம் என்ற மூன்று இயக்கத்தில் சிற இயக்கத்தை கொடுக்கக்கூடியது. நம்முடைய உடல் பார்ட்டாவில் முகம் முகம் எப்படி எப்படி நிலையாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும் என்ப கலை கற்பனை திறன்களை உடையதாக நாம் விரும்புகின்றோம் அல்லவா? அதே போல இந்த ரிஷப லக்னம் என்பது நிலையான சிந்தனையும், அதில் வந்து ஒரு நில ராசி, அதனுடைய அதிபதி, அதனுடைய நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு எலிமெண்ட்ஸை கொடுத்துருக்கிறோம். அதனுடைய தத்துவம் என்னது? நில தத்துவம். அதனுடைய சிம்பிள் என்ன நம்ம வந்து காளை மாடு, உழைக்கக்கூடியதும் நிலையான உழைப்பாளிகள், மிளைப்பாளிகளும் தர்ம சிந்தனையும் அடுத்தவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு உன்னதமான ராசி. இந்த உலகத்தில் பூமியும் நிலமும் இருந்தால்தான் மனிதன் உணவு தேட முடியும். ஐந்து பந்தஞ்ச பூதங்களுமே நமக்கு வந்து சரியாக இயங்கினால்தான் மனிதன் இயங்க முடியும். அதில் வந்து பூமி நிலையாக இருந்து அந்த பூமியில் விளையக்கூடிய பொருட்கள் இருந்தால்தான் மனிதன் அதிலிருந்து ஜீவிக்க முடியும். அவ்வாறு இவர்கள் வந்து சிறந்த சிந்தனையும் சிறந்த தத்துவத்தினையும் இயற்கை குணமும் கொண்ட இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த லக்னாதிபதி சுக்கிரனாக இருக்கின்றார். இரண்டாம் அதிபதி புதன், அந்த உபயராசி. இவர்கள் வந்து நகைச்சுவாகவும் நல்ல இனிமையாகவும் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்கள். இவருடைய மூன்றாம் வீட்டினுடைய அதிபதியார் சந்திரன். அப்போது சந்திரன் எப்படி டிரான்சிட்ல போகும்போது இவருடைய சிந்தனை என்பது மிகப்பெரிய பிரைட்டான சிந்தனை. எதையா இருந்தாலும் இந்த உலகத்துல சந்திரன் வேக மிக பாஸ்டா எதனா செயல்படக்கூடிய சிந்தனை ஆற்றலும் பயணங்கள் மேற்கொள்ள சலிக்கவே மாட்டார்கள். அது போன்ற சிந்தனை வளங்கள் மிக்க ஒரு நபர்கள். நான்காம் இடமாகிய ஸ்திர லக்னமாக இருக்கக்கூடிய சூரியன், இவருடைய வீடு நிலம் வாகனங்கள் எல்லாமே கம்பீரமா இருக்கணும் சார். என்னுடைய தாய் கம்பீரமா இருக்கணும், என்னுடைய வீடு வாகனங்கள் நிலப்புலன்கள் அனைத்துமே கம்பீரமாக இருக்கணும் கொண்ட கம்பீரமான சிந்தனையும் உடையவர்கள். ஆறாம் இடம் என்பது இவர்களுக்கு, ஐந்தாம் இடம் என்பது புதனின் வீடு. புதன் தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்துமே மிகப்பெரிய மதிநுட்பம் வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று கருதக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பார்கள். இவர்களுடைய ஆறாம் இடம் என்பது சுக்கிரன். இவருக்கு லக்னாதிபதியும் இவரே, இவருடைய ஆறாம் அதிபதியும் இவரே. அதாவது இந்த வெற்றி அடைய வேண்டும் என்பது என்ற எண்ணத்திற்காக விடாமல் போராடக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு கொண்டவர்கள். அதையுமே காற்று போல, காற்று எப்படி விடாமல் தென்றல் போல அடித்துக் கொண்டிருக்கும் அவருடைய முயற்சிகள் அனைத்துமே வேகமாக செயல்பட்டு எதிரி என்னும் கணைகளை வீழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு பெற்றவர்கள். இவர்களுக்கு ஏழாம் அதிபதி என்றக்கூடிய செவ்வாய், இந்த செவ்வாய் வந்து இவர்களுக்கு 12ஆம் அதிபதியும் இவர்களுக்கு செவ்வாய். அதனால் எப்பார்கள் மனைவிடம் சற்று முரட்டு குணமுடைய ஒரு நபர்களாக இருப்பார்கள். சமுதாயத்தில் இவருடைய சிந்தனைகள் வளங்கள் எல்லாமே ஒரு ஆய்வு மனப்பான்மையாக இருக்கும். அதே போல இவர்களுக்கு துன்பம் என்று வரக்கூடிய எட்டாம் பாவம் என்பது அன்எக்ஸ்பெக்டட் சொல்லக்கூடிய இவர்களுக்கு 9 மற்றும் 11ஆம் இடம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான். இவர்கள் வந்து இந்த 8ஆம் இடம் என்பது இவர்களுக்கு ஏன் துன்பத்தை கொடுக்க வேண்டும்? இந்த குருவே இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எதிர்மறை. இந்த குரு என்ன கொடுக்கிறது? காலச்சக்கர ரீதியா 9 மற்றும் 12ஆம் இடம். சமுதாயத்தில் நம்ம ஒரு ஆற்றலாக இருக்க வேண்டும், சமுதாய மதிப்பை காப்பாற்ற வேண்டும் எண்ணத்துக்காகவே இவர்கள் செலவு செய்து சமுதாய ஒழுக்கங்களுக்காகவே இவர்கள் வந்து விருப்பப்படுவார்கள். இவருடைய நண்பர்களால் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவர்களுக்கு இப்படிப்பட்டவர்களுக்கு 9 மற்றும் 10 கூடிய கிரகங்கள் என்ற சனி கிரகம். இந்த 9ஆம் அதிபதியாகிய சனி தன்னுடைய தந்தை ஒரு நிலையான சிந்தனை, தந்தைக்கும் இவருக்கும் வந்து கம்யூனிகேஷன், தந்தை வந்து நிறைய தந்தைக்கு ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். 10ஆம் அதிபதி தொழில் வந்து ஒரு நிலையா இருக்கணும், ஒரு ஸ்டேபிளா இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பலவிதமான சிந்தனைகளும் நிலையா சிந்தனைகள் இவர்களுக்கு வந்து தந்தையும் நிலையானவர்கள், தொழிலும் நிலையானவர்கள் என்ற சிந்தனை இவரை எடுத்துக்கொள்ளலாம். இவருடைய பயணங்கள் எல்லாம் சிறத்தன்மை வாய்ந்ததாகவும் நிலைத்தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு ஆண்டு பலன்களை ஒரு சுருக்கமாக காணலாம். இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு நம்ம இப்ப என்ன சொல்றோம், இதுல இருந்து தான் நம்ம அவுட்புட் எடுத்துக் கொடுக்க போகிறது. ஒரு குரு மட்டும் வந்து ஒரு வீட்டிற்கு ஒரு பலனை எடுத்து தர போறதில்லை. அதே போல சனி பெயர்ச்சி எடுத்துக்கொள்ளை. நம்முடைய இந்திய ஜோதிடம் என்பதும் நம்முடைய ஜோதிட ரீதியாக என்பதும் நமக்கு என்ன திசை புத்தி நமக்கு நடக்கின்றது, நம்முடைய காலதேச யுக வர்த்தம். ஒரு குழந்தைகளுக்கு குரு பகவான் நல்ல நல்ல இடத்தில் அமைப்பை இருக்கும் என்றால் அவர்களுக்கு வந்து சந்தோஷமாகவும் படிப்பு கரியரை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கரியர் இருப்பார்கள். நடுத்தர திருமண வாழ்க்கையில் இருப்பவர்கள் திருமணம் போன்ற சுபநிலைகளை கொடுக்கும். நடுவயது மத்தியம வயதில் இருப்பவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த அந்த குரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கருதலாம். ஏன் இந்த குரு இந்த கிரகங்களில் வந்து குருவுடைய நட்சத்திரங்கள் என்பது காலச்சக்கரத்தின் 3, 7, 11ஆம் இடத்தில் 3 பாதங்கள் உள்ளது. அதாவது ஒரு 4 பங்கில் 3 பங்கும் என்பது தனி மனிதனுக்கு இன்பமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய நட்சத்திர வரிசையில் வந்து குரு என்பது சிறப்பாக இருக்கின்றது. கால் பங்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கும். அதுதான் குரு நோக்கம் இருக்கிறதா என்ற நம்ம கேள்வியை நம்ம வந்து எழுதுகின்றோம். இதில் வந்து மிக முக்கியமான கருதப்படக்கூடிய இந்த ஆண்டு கிரக பெயர்ச்சியில் மிக முக்கியமா இருக்கக்கூடிய நிகழ்வு என்பது சனி ராகு திசாபுத்தி பிரசிடண்ட் நடந்தவர்களுக்கு சனி திசையோ அல்லது ராகு திசையோ அல்லது சனி திசையில் ராகு புத்தி நடப்பவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது சனியும் ராகுவும் கன்ஜெக்ஷன், சனி ராகு இணைவு என்பது நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ரிஷபராசிகளுக்கு தொழில் இந்த 10ஆம் இடமும் 12ஆம் இடமும் நண்பர்களாலையும் அடுத்த தொழில் செய்தலாலையும் மிகப்பெரிய ஏமாற்றமும் தோல்வியும் அடக்கூடிய ஒரு கால கட்டமாக இந்த சனி ராகு பெயர்ச்சி வந்து அமையக்கூடிய பிரசன்ட் நடந்தக்கூடிய ஒரு கால சூழ்நிலையாக நம்ம வந்து கருத்தில் கொள்ளலாம். குருவானது உங்க லக்னத்திலே இருக்கின்றது. அப்போ குரு வந்து பிறப்பு காலத்துல உங்க லக்னத்துக்கு யார் இப்பதான் சொன்னோம்ல, உங்களுக்கு 8 மற்றும் 11ஆம் இடத்துல இருக்கு. இந்த ஆண்டு முழுக்க இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரிஷபத்தில் இருப்பதனால என்ன சார், குரு பெயர்ச்சி ஜென்மத்தில் இருப்பதனால என்ன பண்ணுவாங்க, நீங்களே வழினா போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு உங்க நண்பர்களாலையும் துன்பங்களாலும் உங்களுடைய ஆசைகள் 11ஆம் இடம் அன்எக்ஸ்பெக்டட் லாஸ், இதனால் நம் துன்பத்தை சற்று அனுபவிக்க வேண்டிய ஒரு காலகட்டமும் ஒரு சில நேரங்கள் நமக்கு நன்மையான ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்றால் பிளஸ் அண்ட் மைனஸ் இரண்டுமே நம்ம தெரிந்து வைத்திருக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு கேம் விளையாட முடியும். லைஃப் is ஒரு கேமிங். இதில் வந்து மிக முக்கியமாக இதில் வந்து பெயர்ச்சிகளில் மிக முக்கியமானது சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்க ராசிக்கு வந்து 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றது. இந்த சனி 11ஆம் இடம் என்பது ஒரு நம்ம என்ன சொல்றோம், 11ஆம் இடம் என்பது ஒரு இன்பஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், எதிர்மையும் எதிர்பாராமல் நம்மளுக்கூடிய ஸ்தானமாக நம்ம கருதலாம். இது காலச்சக்கரத்தில் 12ஆம் இடத்தில் சனியுடைய நட்சத்திரத்திலேயே நம்மளுக்கு வந்திருக்கிறால் உங்களுடைய தொழில் அபிவிருத்திகள், தொழில் சார்ந்த சிந்தனைகள், குடும்ப உறவுகள் முன்னேற்றங்கள் போன்றவைகளிலே இந்த சனி திசை சனி புத்தி பொருள் கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த இரண்டு இரண்டு ஆண்டு காலங்களில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதனால் திருமண நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள், குழந்தைகளுடைய எதிர்காலங்கள், உங்களுடைய அடுத்த ஸ்டெப் ஆஃப் ஒர்க் எல்லாமே அனைத்திற்குமே இந்த சனி வந்து உங்களுக்கு சப்போர்ட்னஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். உங்களுடைய சந்தோஷத்துக்கு நீங்க அனைத்தெல்லாம் கொடுக்கும். அதுக்காக நீங்க கண்ணாப்பின்னு ஆடிடக்கூடாது. சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய பிரசன்ட் மைண்ட்ல இருக்கும். ஆனா நெக்ஸ்ட் வரக்கூடிய ஆப்போனன்ஸையும் கணக்கு கொண்டுக்கணும். ஆக இந்த ரெண்டு ரெண்டு காலங்கள் நிதானத்தோட எந்தெந்த காயெல்லாம் நகர்த்தணும், நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில ஆரோக்கியம் இல்லாத ஆரோக்கியங்கள், மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணும்போது இது வந்து நம்ம நற்பலனான அந்த சனி சனிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை. ஏன்னா அடுத்து வரக்கூடிய கிரக பயிற்சி நம்ம ஒரு சில விதிகளை கண்டுபிடிக்க முடியும். இதுதான் சனி பயிற்சி. இந்த சனி எப்பொழுது ஆகுது? மார்ச் மாசத்துக்கு பின்னால். இப்பொழுது 10ஆம் இடத்திலிருந்து தொழில் சார்ந்த சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் 11ஆம் இடத்திலிருந்து உயிர்ப்பற்றான எண்ணங்கள் உங்களுக்கு வந்து மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்ம அந்த காலகட்டத்தை எடுத்துக்கலாம். இந்த சனி பயிற்சி அடுத்த நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததாக நமக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு ஜென்மத்திலிருந்து ரிலீஸ் ஆகி மிதுனம் வீட்டிற்கு 2ஆம் இடத்துக்கு போகிறது. மீண்டும் அதிசாரமாக ரிலீஸ் ஆகிறது. ஆகினால் இந்த வருடம் நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். குரு வந்து இந்த மின்னும் பின்னும் ஆசிலேஷன் அதிசாரம் மின்னும் பின்னும் போறதுனால் நீங்கள் எந்த சுப காரியங்கள், திருமண காரியங்கள், வீடு நில வாகனங்கள் சம்பந்தப்பட்ட காரியங்கள், இதில் எல்லாமே குரு வந்து தயக்கம் இல்லாத உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரே காரண காலகட்டத்தில் கொடுக்கப்படுகிறது. இதில் நீங்க ரிஷப லக்னக்காரன் மட்டும் குரு பெயர்ச்சியில் குருவுக்கு கண்டாவே நீங்கள் பயப்பட வேண்டும். ஏன்னா குரு உங்களுக்கு 8 மற்றும் 11ஆம் இடத்துக்கு 20 அதிபதி. அதனால் குரு வந்து நம்மளுக்கு கொடுக்குதே என்று 2ஆம் இடத்தில் போதே என்று ஆச்சரியப்பட வேண்டாம். உங்களுடைய பணம் பொன் பொருள் போல் எதிரிகளை மாட்டக்கூடும். நண்பர்களால் சில துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். ஆகையால் உங்கள் பணம் பொன் பொருள், நம்முடைய மனைவியினுடைய உடல்நலங்கள் இதெல்லாம் நீங்க வந்து கருத்தில் கொண்டால் இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான ஒரு குரு பலன்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ராகுவானது மே மாசத்துக்கு பின்னால மே 18க்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா ராகுவானது கும்பத்துக்கும் கேதுவானது சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகின்றது. இந்த ராகுவானது 10ஆம் இடத்துக்கு போய் இந்த ராகு என்ன பண்ணும்? போவா காரகன். இந்த சமுதாயத்தில் இன்பங்களை எப்படி குரு கொடுக்குதோ அதே போல இந்த ராகு வந்து ஸ்பெகுலேஷன் துறை. இந்த ராகு காலச்சக்கரத்தில் எங்க இருக்குது? ராகு கேதுகளுக்கு வீடுகள் இல்லை, ஆனா நட்சத்திரங்கள் உண்டு. அந்த நட்சத்திரங்கள் எங்கே உள்ளது? காலச்சக்கரத்தின் 3, 7, 11ஆம் இடம் விடுகிற இடத்தில் திருவாதிரை, அடுத்த நட்சத்திரம் என்ன உங்களுக்கே தெரியும்ல, சுவாதி நட்சத்திரம். அதற்கு அடுத்தாக சதய நட்சத்திரம். அப்பொழுது இங்க டிரான்ஸ்லேட் ஆகி சதய நட்சத்திரம் என்ற சூழ்நிலை சொந்த நட்சத்திரத்திலேயே பயிற்சி ஆகும்போது அது உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கனால கம்யூனிகேஷன் ஃபீல்டு, என்டர்டைன்மெண்ட் இந்த துறையில் உள்ளவர்கள்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த சிந்தனைகள் வந்து இந்த உலகத்தில் வந்து கம்யூனிகேஷன் உங்களுக்கு தெரியும், புரோக்கரேஜஸ், கம்யூனிகேஷன், உடல் உழைப்பு இல்லாத செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே மிக உன்னதமான ஒரு பாயிண்ட் உங்க தொழில் ரீதியாக கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. சரி சரி சார். அப்பொழுது ராகு பயிற்சி ஆகும்போது கேது ஆட்டோமேட்டிக்கா பயிற்சி ஆகும். ஏன்னா 1 7 ஒரு நிழல் போகும்போது இன்னொரு வாழ் போய் தானே ஆகணும். 1 7 சமசப்தமா அப்படிங்கும்போது கேது வானது 4ஆம் இடத்தினால் தாயாருடைய உடல்நிலைகள், கேது நட்பங்கள், தாயாருடைய உடல்நிலை, வீடு நில வாகனங்கள், இது சார்ந்த சில விஷயத்தில் ஒரு சில சட்ட சிக்கல்களை நீங்க சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையும் தாயாருடைய உடல்நலம் போன்ற விஷயத்தில் நீங்க வந்து அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒரு காலகட்டமாக நாம வந்து கருத்தில் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் ஆண்டுகளாக நம்ம இதில் வந்து கருத்தில் கொள்ளலாம். அதனால் இந்த ரிஷபராசிக்கு 2025ஆம் ஆண்டு பலன் என்பது இதில் பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன, இது ஒரு சிறிய விழத்தோட கண்ணோட்டத்தோட காணலாம். உங்களை வந்து குரு பயிற்சினால நீங்க மாட்டினாலும் இல்லை தப்பிச்சக்கூடிய எலிமெண்ட்ஸ் சனி பயிற்சி குரு பயிற்சி போடு இருக்குது. ஆனால் அட் பிரசன்ட்ல உங்களுக்கு வந்து மே மாசம் 14ஆம் தேதி வந்து குரு பயிற்சி வந்து ஜென்மத்தில் இருப்பதனால் உங்களுக்கு குரு வந்து பிறப்பிலே 8 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக குரு இருப்பதனால் குரு ஜென்மத்தில் இருப்பதனால் நீங்க வாலண்டியரா போய் யாருக்கையும் மாட்டக்கூடாது. அதே மாதிரி நீங்க உங்க ஆசைகள் நம்மளோட காசு பணம் இருக்குன்னு சொல்லி ஆன்லைன் என்டர்டைன்மெண்டால் நீங்க மாட்டும் போது இதில் சில சட்ட சிக்கலை சந்திக்கணும். அதனால் அதற்கு மேற்பட குரு பயிற்சிக்கு பின்னால் இது வந்து 2ஆம் இடத்துக்கு போயிருது, அதிசாரம் போயிருது. அதனால் நீங்க வந்து மாற்றம், தொழில் ரீதியான மாற்றங்கள், மாணவருடைய கல்வி, எஜுகேஷன் டூரேஷன் இதெல்லாம் சிறப்பாக அமையக்கூடும். அடுத்து சனியானவர் உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆகிறது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். அதனால ஒன்றும் தவறுலாம் இல்லை. உங்களுக்கு வந்து அந்த பீரியட் நடக்கும்போது தான் பார்க்கணும். என்ன 11ஆம் இடங்கிறது என்ன, நம்ம கையில் இருக்கிற காசு கொஞ்சம் செலவாகக்கூடிய ஒரு காலசூழ்நிலை இருக்கும். நம்மளை என்டர்டைன்மெண்டா வச்சுக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்டு நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தாராள மனசோட செலவு பண்ணுவீங்க. அப்போ ஒரு சில சதவீதம் மாட்ட தான் செய்யும். இதெல்லாம் வந்து இயற்கை. அப்போ வந்து உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் பார்க்க வேண்டும். உங்கள்கிட்ட ஒரு 10-20 கோடி ரூபாய் சொத்து இருந்ததுன்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ண போறீங்க. அன்னைக்கு கூலி வேலைக்கு போறோம், அவன் ப்ராஜெக்ட் பண்ணுவான். அதனால எந்த சூழ்நிலை அரசனும் ஒண்ணு ஆண்டியும் ஒண்ணு. வாழ்க்கையில் எல்லாமே இழந்த பண்ண தன்னுடைய கை கால்களை கடவுள் கொடுத்த உருவங்களை வைத்தான் மனுஷன் மூவ்மெண்ட் பண்ண முடியும். இதுதான் நிலை. அதனால் இதுல வந்து நான் பெரியவன் நீ சிறியவன் என்ற எண்ணத்திற்கெல்லாம் நீங்க வந்து போக வேணாம். அடுத்ததாக இந்த ராகு கேதுக்களும் வந்து சிறப்பான இடத்துல தான் இருக்குது. அதனால் இந்த ஆண்டுகள் வந்து இந்த ரிஷப லக்னங்கள் எப்பயுமே நண்பர்களிடம் சற்று யோசிச்சு செயல்படுறது நன்மையாக இருக்கும். அடுத்ததாக இவர்கள் எப்போதுமே வந்து மனைவியின் சொல் பேச்சு, மனைவி டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு எப்பயுமே. இதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் ஒரு ரிலேஷன் பண்ணி நீங்க கொஞ்சம் பண்ணி நடந்துட்டீங்கன்னா சரியா இருக்கும். ஆனா இந்த ஆண்டுகள் வந்து ஒரு சிறப்பான ஆண்டுகள் எல்லாமே நீங்க வந்து நினைத்த மாதிரி நடக்கக்கூடியது. இதுல பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன தெரிஞ்சுக்கிட்டு இந்த நீங்க வருடத்தை நீங்க வந்து நகர்த்தினவங்க மிகவும் நற்பலனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.